எடப்பாடியின் மாஸ்டர் திட்டம் அதிரும் ஓபிஎஸ். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி இந்த வீடியோக்கு லைக் பண்ண மறந்துடாதீங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக நம்முடைய தொண்டர்களின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அதாவது அவருடைய பேச்சை கேட்டு கிட்டத்தட்ட 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு கூட. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள் அதிமுகவை சீர்குலைப்பதற்கு, அதிமுகவை அடமானம் வைப்பதற்கு ஏகப்பட்ட வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாங்க அப்படின்னு. இருந்த போதிலுமே எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரை அதிமுக எங்கேயும் அடமானம் வைக்கப்படாது அப்படிங்கிற நம்பிக்கை தொண்டர்கள் மத்தியிலே இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப அதிமுக பாஜக கூட்டணி என்பது கூட பாத்தீங்க அப்படின்னா வேறொரு வழிகள் இல்லாமல் அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்றால் அதிமுகவிற்கு வெற்றி பாதையை வழிவகுக்க வேண்டும். அதாவது சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் போன்ற நபர்களிடம் கூட்டு சேர்ந்து அவர்களை அதிமுகவில் இணைத்து வெற்றி பெறுவதை விட மற்ற கட்சியிடம், அதாவது எதிரி கட்சியாக இருக்கக்கூடிய பாஜகவிடம் கூட்டு சேர்ந்து வெற்றி பெறுவதே மேல் அப்படின்னு நினைத்தனால்தான் தற்போது பாஜகவுடன் கூட்டணி என்ற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கு. இப்போ ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் பாஜக அப்படின்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இருந்த போதிலுமே 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தோல்வியை தழுவ வேண்டும் அப்படின்னு சொல்லித்தான் நமது ஓபிஎஸ் ஏகப்பட்ட வேலைப்பாடுகளை பார்த்தார். என்ன காரணம் அப்படின்னா, அதிமுக அந்த தேர்தலை ஜெயித்தால் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகி விடுவார் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ஓபிஎஸ் அவ்வாறெல்லாம் செய்தார் அப்படின்னு தெரிந்ததன் காரணமாகத்தான் அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எடப்பாடி பழனிசாமி அடுத்த கட்டமாக புதிதாக ஒரு திட்டத்தையும் தீட்டிக் கொண்டிருக்கிறார். அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மாபெரும் ஒரு வெற்றி சாதனையை படைக்க வேண்டும். அதற்கு நாம் இன்னும் கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க வேண்டும். தமிழகம் முழுவதுமே சுற்றுப்பயணம் செல்ல வேண்டும். அதிமுகவிற்குள் எந்த விதமான பிரச்சனைகளும் இன்றி சுமூகமாக இருப்பதற்குரிய ஏற்பாடுகளை செய்து கொண்டிருப்பதாகவும் அதற்கு புதிதாக ஒரு திட்டத்தையும் போட்டு வைத்திருப்பதாகவும் செய்திகள் என்பது அதிமுகவின் சார்பாகவே வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.